இழப்பு இது சாதாரண வலி இல்ல. இது உயிர்க்குள்ளே இறங்கி மூச்சையே கனமாக்கும் வலி. நம்பினவன் போகும்போது நெஞ்சுதான் உடையும். ஆனா உண்மையில உடையுது நம்ம பொய் நம்பிக்கைகள் தான். இழப்பு வந்தா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைப்போம். ஆனா அதுதான் உண்மையான வாழ்க்கை ஆரம்பிக்கும் இடம். கடவுள் எப்பவும் உன்னை பலவீனப்படுத்த எதையும் எடுத்துக்க மாட்டார். உன்னை வலுவாக்க அவசியமில்லாததை மட்டும்தான் எடுப்பார். இழப்பு உன்னை அழ வைக்கும். ஆனா அதே இழப்பு தான் உன்னை யாரையும் நம்பாம உன்னையே நம்ப வைக்கும். நீ இன்னைக்கு தனியா இருக்கலாம். அது அது தோல்வி இல்ல. அது உன் சக்தி உள்ளே திரும்பி பார்க்கிற நேரம். ஒவ்வொரு இழப்பும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமா பயமில்லாதவனா மாற்றுது. எதையும் இழக்க பயமில்லாதவன் யாராலும் தோற்கடிக்க முடியாது. நினைச்சுக்கோ, இழந்தது உன் வாழ்க்கை இல்லை. இழந்தது ஒரு அத்தியாயம் மட்டும். கதை இன்னும் முடிவடையல. நீ இன்னும் உன் சக்தியை முழுசா காட்டவே இல்ல. இது முடிவு இல்ல, இது உன் எழுச்சி. ஜெய் பாபாஜி.